ஆ, Thangalaan பட டீசர் வந்திருக்கு, ட்ரைலர் ட்ரைலர் வந்திருக்கு. ஆக்சுவலி டீசர் ஏற்கனவே முன்னாடியே வந்துருச்சு. அப்புறம் ஒரு மேக்கிங் வீடியோ வந்துச்சு. ரொம்ப பெருசாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு படம். இன்னும் ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன். மிகப்பெரிய அளவில் பண்ணிட்டாங்களா?
அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
என்னைக்கு வருது?
ஆஹ் ஆகஸ்ட் பதினஞ்சு.
ஓ, சுதந்திர தினம் தன்னைக்கு வருது.
ஆஹ் சுதந்திர தினம் தன்மை.
<laughs> ஏற்கனவே ரஞ்சித் அவர்கள் சொல்லியிருந்தாங்க, ஏன்னா ஒடுக்கப்பட்ட மக்கள் அந்த கேஜிஎஃப் பின்னணியில எந்த அளவுக்கு தமிழ் மக்கள் வந்து ஒடுக்கப்பட்டிருந்தாங்க, அதனுடைய ஒரு முக்கியமான உண்மை சம்பவத்தை மிக்ஸ் பண்ணி ஒரு கதையை தான் எழுதியிருக்கிறேன், உலகத்தரத்துல இருக்கணும்னு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பல பலரும் பேசிட்டு இருந்தாங்க. அதோட மேக்கிங் வீடியோ அப்புறம் டீசரு ட்ரெய்லர் எல்லாம் பார்க்குறப்ப மிரட்டி விட்டுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே கடைசியாக அவர் எடுத்த படம் சார்பட்டா பரம்பரை வந்து மேக்கிங் வைஸ் வந்து இன்டர்நேஷ்னல் ஒரு ஹாலிவுட் மூவிக்கு ஈக்குவலாக அதனுடைய குவாலிட்டி இருந்தது. குவாலிட்டி மட்டும் இல்லை, அந்த படத்தினுடைய தரமும் அனைவராலும் ரசிக்கப்பட்ட ஒரு படம். அது தியேட்டரில் வராமல் போயிருச்சு, லாக்டவுன் டைமில் ரிலீஸ் பண்ணதுனால ஓடிடியில் வந்தது. நானுமே ஓடிடியில் தான் பார்த்தேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து டைமுக்கு மேலே அந்த படத்தை பார்த்துருப்பேன் இது வரைக்கும். ஸோ இன்னைக்கு Thangalaan ரிலீஸ் ஆயிருக்கு, பலரும் அதை கொண்டாடுறாங்க. பயங்கரமாக இருக்குது, ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்குது. அதில் அந்த ஸ்டோரி லைனை பார்க்குறப்ப அதற்குரிய பின்னணி என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க ஐயனார். அந்த கதையினுடைய Background story என்ன?
உம் என்னுடைய
Thangalaan அது உண்மை கதைன்னு சொல்றாங்க. கேஜிஎஃப் படத்துல அது உண்மை கதை கிடையாது, அதுல காட்டப்பட்ட விதம் வேற, இதுல இருக்கக்கூடிய விதம் வேற அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
கண்டிப்பா. ஏன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ரஞ்சித் தரப்பு எப்பயுமே முன்வைக்கக்கூடியது ஒடுக்கப்பட்ட மக்கள் இங்க எப்படி ஒடுக்கப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்றதோடு மட்டும் இல்லாது அவங்களுடைய வாழ்வியல் எந்த அளவுக்கு இருக்கு. ஆஹ் அதாவது நீங்க மெட்ராஸ் படத்துல பாத்தீங்கன்னா தெரியும், அதுக்குள்ள அவங்களுடைய வாழ்வியல்கள் எந்த மாதிரி இருந்துட்டு இருக்கு, அவங்க அந்த இடத்த எப்படி ஆதிக்கம் செலுத்துவராக இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதெல்லாம். இப்ப கேஜிஎஃப் எடுத்து பார்க்கும்பொழுது அது வந்து ஒரு அது ஒரு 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 வரலாற்று ரீதியான படம் கிடையாது. கேஜிஎஃப் அப்படின்ட்டு பேர் வச்சுட்டு அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ஒரு அதாவது ஒரு கற்பனாவாதத்தின் அடிப்படையில ஒரு கதையை செட் பண்ணி அவங்க எடுத்தாங்க. ஆனா இது ஒரு வரலாற்று ரீதியான படம். இதுக்கு வந்து ரஞ்சித் மட்டும் ஒர்க் பண்ணல அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதாவது இயக்கம் தான் ரஞ்சித். எழுத்துல பாத்தீங்கன்னா ரஞ்சித்தோட சேர்ந்து ரஞ்சித், தமிழ் பிரபா, அப்புறம் அழகிய பெரியவன்ற எழுத்தாளர்லாம் இதுல கொலாப்ஸ் ஆகி தான் எழுதியிருக்காங்க கதையை.
ம்.
இப்ப இவங்கெல்லாம் யாராரு அப்படின்றத நம்ம எடுத்து பார்க்க வேண்டியுள்ளது. இயக்கம் தான் ரஞ்சித் முக்கியமானது. எழுத்துல அழகிய பெரியவன் போன்றவர்கள் இவங்கெல்லாம் வந்து அஹ் தலித்தினுடைய ஆளுமையா இருந்து கொண்டிருக்கார்கள். எழுத்தாளர்கள்ல முக்கியமான ஒரு அழகிய பெரியவன்லாம். இப்ப இவங்க பார்க்கும்பொழுது இன்னும் தமிழ் பிரபாவெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க கோசலை அப்படின்ற ஒரு நாவல்லாம் போட்டிருக்காரு. அப்ப ஆஹ் கோலார் தங்கவயல் அப்படின்ற ஒரு இடம் வந்து முழுக்க முழுக்க இங்க இருக்கக்கூடிய தலித் மக்களால் பெரும்பான்மையாக இருந்த ஒரு இடமா பார்க்கப்பட்டிருக்கிறது. அதை நம்ம எப்படி இருந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா அயோத்திதாச பண்டிதர்ல இருந்து வரலாம். ஏன்னா அயோத்திதாச பண்டிதனுடைய ஒரு பைசா தமிழ் இதழா இருக்கட்டும், அவங்க முன்னெடுத்த பல்வேறு விதமான விஷயங்கள் முக்கியமா இப்ப நீங்க இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை இருக்கு பாத்தீங்களா? ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில ஆம்ஸ்ட்ராங் முன்வச்சதா இல்ல ஆம்ஸ்ட்ராங் பேசுனதா அவங்க அடிக்கடி பேசிட்டு இருந்த ஒரு வார்த்தை அம்பேத்கரினுடைய கருத்தியல், ரெண்டாவது பௌத்தம்.
ம்.
சரிங்களா? இப்ப இந்த ரெண்டுமே எப்பயுமே வந்து அதாவது அது அம்பேத்கர்ல இருந்தே தொடங்குது. அம்பேத்கரே அஹ் தலித்தியவாதம் பேசும்பொழுது அவர் பௌத்தத்தை முன்னிறுத்தி தான் பேசுவார். அப்ப இந்த பௌத்த செயல்பாடுகள்லாம் மேற்கொள்ளப்பட்ட ஒரு மாவட்டமா எது இருக்கு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் இருக்கு. அதாவது ஒட்டுமொத்தமா நீங்க பார்க்கும்பொழுது வட ஆற்காடு மாவட்டங்கள் அப்படின்ட்டு இதை குறிப்பாங்க. இந்த வட ஆற்காடு மாவட்டங்கள்ல அதிகப்படியான இந்த பௌத்த செயல்பாடுகள்ல ஈடுபட்டவரா யார் இருக்காரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா அயோத்திதாச பண்டிதர் அப்படின்ட்டு. நம்ம வந்து இப்ப பெரியார சொல்லிட்டு இருக்கோம்ல, இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்ட்டு. பெரியாருக்கெல்லாம் முன்னாடியே வந்து செயல்பட்டவராக அயோத்திதாச பண்டிதர் காணப்படுகிறார். இன்னும் சொல்லலாம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா இப்ப நம்ம திராவிடம் திராவிடம் அப்படின்ட்டு பேசிட்டு இருக்கோம்ல, இந்த திராவிட சொல் குறித்த ஒரு சொல்லாடலை இல்ல கருத்தாடலை முன்வைத்தவராக கூட அயோத்திதாசர் இருந்து கொண்டிருக்கிறார்.
ம்.
அவரோடு பெரியசாமி புலவர் போன்றவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். அவருடைய பணி என்பதே தனியா இருக்கு. பெரியசாமி புலவர் அப்படின்ற ஒரு தனி புக் வந்திருக்கு. அயோத்திதாசனுடைய ஒரு பைசா தமிழன் அப்படின்ற ஒரு இதழை மட்டுமே எடுத்து அதை வந்து ஒரு முழு தொகுப்பா போட்டிருக்காங்க. நான் இதெல்லாம் ஏன் சொல்ல வரேன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா இவங்களோட செயல்பாடுகள் அதிகப்படியா எங்க இருந்துச்சுன்னா அந்த கோலார் தங்க வயல் அப்படின்ற இடத்த இருந்துட்டு இருக்கு. எப்பனா இந்த
அந்த கேஜிஎஃப் அப்படிங்கிறதே கோல் கோலார் கோல்டு ஃபீல்டு, கர்நாடக மாநிலத்துல இருக்கக்கூடிய ஒரு இடம்.
ஆஹ் ஆஹ் ஆமா, அது அது அதாவது அங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஏன் பெரும்பான்மையாரா தமிழா இருக்காங்க, தமிழரா இருக்காங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் ஆட்கள் ஆஹ் கோலார் தங்க வயல்ல தங்கம் இருக்கு, தங்கம் எடுக்கணும் அப்படின்ற அடிப்படையில அதிகப்படியான மக்களை இங்க இருந்து கொண்டு போனதா ஒரு செய்தி இருக்கு. அதாவது வடக்க வட ஆற்காடு இருக்கக்கூடிய மாவட்டங்கள் விழுப்புரம், திருப்பத்தூர் இந்த மாதிரி மாவட்டம் இருக்கு பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு, இந்த மாவட்டங்கள்ல இருந்து மக்களை அங்க கொண்டு சென்றார்கள்.
ம்.
இருக்கக்கூடிய மக்கள் கிட்டத்தட்ட மூணு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்களாக அங்க இருக்கிறவர்கள் இருந்தார்கள், தமிழர்கள் மட்டும் நான் சொல்றது.
ம்.
அதன் பின்பு கர்நாடகா சேர்ந்தவர்களும் இருக்காங்க, தெலுங்கர்களும் இருக்காங்க. ஆனா அவங்க எல்லாம் மைனாரிட்டியா ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்காங்க. இப்ப இந்த வட வட ஆற்காடு மாவட்டத்திலிருந்து கொண்டு செல்லப்பட்ட தமிழர்களும் யாரா இருக்காங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா அவர்கள் பெரும்பான்மையானோர் தலித்தாதான் இருக்காங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா பறையரின மக்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு குறிப்பு இருந்து கொண்டிருக்கிறார்.
ம்.
அதன் வாயிலாக தான் இந்த Thangalaan அப்படின்ற இந்த படத்தினுடைய பேர் இருக்கு பாத்தீங்களா. இந்த தங்கலான்ற படத்தினுடைய பேருக்கே பின்னணியில மிகப்பெரிய விளக்கங்கள் கொடுக்கப்படுகிறது. அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒண்ணுல இங்க இருக்கக்கூடிய பிரிட்டிஷார் ஒரு புத்தகத்தை வெளியிடுறாங்க, அதாவது சென்சஸ் ஆஃப் இந்தியா அப்படின்ட்டு. அதுல எண்பத்தி ஒன்பது சாதிகளினுடைய பட்டியல் அவங்க கொடுக்குறாங்க. நம்ம நமக்கு இப்ப இருக்கக்கூடிய கணக்கெடுப்பு எல்லாமே இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம்ல, இடஒதுக்கீடு அது சார்ந்தா இருக்கட்டும் எல்லாமே, அதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு போன்ற இதுல மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதை வச்சுட்டு தான் நம்ம இன்னுமே ஓடிட்டு இருக்கோம், சரிங்களா?
ம்.
அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன் ஒண்ணுல இந்த சென்சஸ் ஆஃப் இந்தியாவுல எண்பத்தி ஒன்பது சாதிகளுடைய பட்டியல் வருது. அதுல தங்களால பறையன் அப்படின்ற ஒரு சாதி ஐம்பத்தி ஒன்பதாவது சாதியா இடம்பெற்றிருக்கு.
ஓ! அந்த பேரே தங்களால அதுல ஆரம்பிக்குது.
ஆஹ் தங்களால பறையன் அப்படின்ட்டு இருக்கு.
ஓகே.
இப்ப இந்த பேர் தான் மருவி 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 Thangalaan Thangalaan அப்படின்ற வந்திருக்கிறதா சொல்றாங்க. அதே நேரத்துல Thangalaan அப்படின்றதுக்கு வெவ்வேறு விதமான ரீசனும் சொல்லப்படுகிறது.
ம்.
அதாவது Thangalaan அப்படின்றவங்க ஒரு காவல்காரனா இருந்துட்டு இருப்பாங்க, அந்த ஊரை பாதுகாக்கிறவங்களா இருந்துட்டு இருப்பாங்க.
ம்.
அந்த அந்த ஊருக்கு வெளியே ஆஹ் நீங்க அ பல்வேறு படங்கள், அதாவது தமிழ் சார்ந்த படங்கள் எடுத்து பார்த்தா தெரியும். காவல்காரன் அப்படின்ட்டுலாம் சொல்லுவாங்க. இன்னும் நம்ம எளிதா புரிஞ்சுக்கணும்னா, தென் மாவட்டங்கள்ல நீங்க இதுக்கே தென் மாவட்டத்துல இருந்து வந்தவரு. அ தென் மாவட்டங்கள்ல ஊர் திருவிழாவின் பொழுது காவல்காரன் அப்படின்ற ஒரு பட்டம்லாம் குடுப்பாங்க. விபூதி பூசுவாங்க.
ஆமாமா. கருப்பசாமி, அய்யனாரு.
ஆ ஆனா ஆ. இப்ப இதெல்லாம் யாரா இருக்காங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடியவர்கள் கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர்களா இருக்காங்க.
ம்.
அந்த பக்கம் அதிகமாக இங்க இருக்கக்கூடிய பறையரின மக்களுக்கு முக்கியத்துவம் குடுக்கல அப்படின்றது தெரியுது. எங்க தென் மாவட்டங்கள்ல.
ம்.
அங்க கள்ளர்கள் முன்னெடுத்து ஆனா ஆ மதுரை, திருநெல்வேலி, அ ராம்நாடு இந்த மாரி பக்கத்துல.
மதுரை அந்த பக்கம். மதுரை, ராமநாடு. ம்.
இப்ப இங்க நீங்க எடுத்து பார்க்கும் பொழுது, அதாவது வட மாவட்டங்கள்ல எடுத்து பார்க்கும் பொழுது, இங்க பறையரின மக்களினுடைய ஆ அதிகப்படியான மக்கள் தொகை என்பது காணப்படுகிறது. சரிங்களா? இப்ப இதனுடைய அடிப்படையில இங்க இருக்கக்கூடிய மக்கள் அங்க புலம்பெயர்றாங்க. எப்ப நான் சொல்றது வந்து எட்நூறுகளுடைய காலகட்டத்துல.
ம்.
ரொம்ப முன்னாடி. ஏன்னா இது பீரியாடிக் பிலிம்ன்றதுனால அதுக்கு முன்னாடி. அது மட்டுமல்லாது இப்பதான் வந்து அது கர்நாடகாவோடு இணைக்கப்பட்டது. இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்பட்ட பின்புதான் கோலார் தங்க வயல் தான் கர்நாடகாவுக்கு போகுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒருங்கிணைந்த இங்க தமிழ் பகுதியா தான் பார்க்கப்பட்டது. இன்னும் சொல்லணும்னா, அங்க இருக்கக்கூடிய தமிழ் மக்களினுடைய மிகப்பெரிய ஒரு போராட்டத்துக்கு பின்பு, இல்ல அவங்களுடைய கூட்குழுவுக்கு பின்பு, அந்த எதையுமே காதுல வாங்காத அவங்க அதோட இணைச்சிட்டாங்க அப்படின்ட்டு கூட சொல்லலாம்.
ம்.
இன்னும் அதாவது பெங்களூர்ல ஏன் தமிழர்கள் அதிகப்படியா இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு ரீசன் கூட, இங்க இருக்கக்கூடிய மக்கள் அந்த தங்க வயலை இழுத்து இழுத்து மூடிட்ட பின்பு இங்கிருந்து புலம்பெயர்ந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு ரீசன் சொல்லப்படுகிறது.
ம். ம்.
அப்ப இது ஒட்டுமொத்தமாக அங்க இருக்கக்கூடிய தலித் தரப்பு எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டுள்ளார்கள், அவங்க பாதிக்கப்பட்டதோடு மட்டும் இல்லாது எப்பயுமே வந்து நம்ம தலித் தரப்பை எப்படி பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அவர்கள் வந்து ஒடுக்கப்பட்டார்கள் ஒடுக்கப்பட்டார்கள் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ம்.
ஆனா அவர்களுடைய நிலப்பகுதிக்குள்ள அவர்கள் எப்படி வந்து மிக முக்கியமான ஆட்களாக செயல்பட்டுக் கொண்டிருந்தார்கள், அவங்க எப்படி ஒரு காவல்காரனா இருந்தாங்க, அவங்க யார் யாரை எதிர்த்து போராடி இருக்காங்க, இன்னும் சொல்லணும்னா படைகளுக்கு எப்படி அவர்கள் தலைமை தாங்கி உள்ளார்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியம்.
ம். ம். <clears throat>
ஆஹ் இப்ப இப்ப ரஞ்சித்தினுடைய இந்த நீங்க ட்ரைலரை பார்த்திருந்தாலே இருவேறு விஷயங்கள் புலப்படுது. அந்த கதை அப்படிதான் செல்லுமோ அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஒண்ணு, ரெண்டு ஒண்ணு, அதாவது தங்களுடைய நிலத்தை மீட்பதற்காக, அது வந்து எங்க நிலம், ஏன்னா நாங்க பூர்வ குடிகள், நாங்க அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் இருக்கு.
ம்.
இப்பதானே அது கர்நாடகாவோட போச்சு, மொத்தமா அங்கதானே இருந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்ப எங்களுடைய நிலம், நாங்க பூர்வ குடிகள், எங்களுக்கான நிலம் அப்படின்ற அடிப்படையில அதனை மீட்பதற்கான ஒரு போராட்டமா இந்த படம் செல்லுமா அப்படின்றது ஒரு ஆங்கிள்.
ம்.
இன்னொரு ஆங்கிள் என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போர் செய்யக்கூடிய காட்சிகள், சண்டை செய்யக்கூடிய காட்சிகள்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம்.
ம், ம், ம்.
சரிங்களா? இப்ப அதுல ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடியவர்கள் இங்க யாரா இருக்காங்க அப்படின்னும் பொழுது, அதை நீங்க இங்க இருக்கக்கூடிய சுதந்திர வரலாற்றை எடுத்து பாத்தீங்கன்னா, அது தனித்தனியா பிரிக்கப்படும் பொழுது, இல்ல ஒவ்வொருத்தவங்க ஹிஸ்டரி எடுத்து பார்க்கும் பொழுது, அது ஆதிக்க சாதியை சார்ந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு ரேஞ்ச் எப்பயுமே கட்டமைக்கப்படும். இப்ப நீங்க வந்து சவார்கர் எல்லாம் பாத்தீங்கன்னா கூட இந்திய சுதந்திர விடுதலைக்கு போராடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
ம்.
சரிங்களா? அப்ப இல்ல இங்க இருக்கக்கூடிய தலித் தரப்பும் நீங்க வந்து நாங்க ஒடுக்கப்பட்டேன்னு சொல்றீங்க பாத்தீங்களா, அந்த தரப்பும் மிக முக்கியமான போராட்டங்கள்ல பங்கெடுத்திருக்கு, நாங்களும் தலைமை தாங்கியிருக்கோம் அப்படின்ற அடிப்படையில அந்த கதை செல்லுமா அப்படின்ட்டு இருவேறு கோணங்கள்ல பார்க்கப்படுது.
ம்.
ஆனா எதுவா இருந்தாலும் இது வரலாற்று ரீதியிலான ஒரு படம் அப்படின்றத ரஞ்சித் அவர்கள் ஏற்கனவே பதிவு பண்ணிட்டார். அதன் அடிப்படையில் தான் நான் எடுக்கிறேன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று.
ஓகே.
இல்ல, அது மேக்கிங் வைஸ் தங் த- முதல்ல பார்த்தீங்கன்னா தங்க மகன்னு பேரிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சம்திங் சொல்லி அப்புறம் தங்கலான்னு வந்ததா சொ சொ- முன்னாடி ஆரம்ப காலத்துல சார்பட்டா பரம்பரை முடிஞ்சு அதுக்கப்புறம் நட்சத்திரம் நகர்கிறது அப்படின்னு ஒரு படம் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பேச்சுவார்த்தைகள்லாம் வந்துச்சு. பெரிய மெனக்கடல்கள் நடந்திருக்கு. ஏன்னா அதோட ஆஹ், ஒரு ஈவெண்ட்ல கூட விக்ரம்லாம் பேசுவார். ஏன்னா அவரே கிட்டத்தட்ட அதுக்காக உடலை வருத்தி முடியெல்லாம் வெட்டி ரொம்ப நாள் அதே கெட்டப்லயே இருந்ததெல்லாம் பார்த்துருக்குறோம். இப்போ ஒடுக்கப்பட்ட மக்கள், இப்போ கேஜிஎஃப் படம் இருக்கு. கேஜிஎஃப் படமும் தங்கலான் இதுவும் இருக்கும். கேஜிஎஃப் படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மக்களை வந்து அடிமையாக வச்சிருப்பாங்க. அவர்களை மீட்டு வர்றத மாதிரி ஒரு கதையை சித்தரிச்சிருப்பாங்க. அதுல இருக்கக்கூடிய ஹீரோ அது வேற மாதிரி ஹீரோயிசம், அந்த படம் பயங்கர பில்டப்லாம் பண்ணி பயங்கரமா எடுத்திருப்பாங்க. இப்போ இந்த படத்தையும் அதோட ஒப்பிடுறதுக்கு ஆல்ரெடி நிறைய பேச்சு இதெல்லாம் டிபேட்லாம் வலைதளங்கள்ல பார்க்க முடியுது. கேஜிஎஃப் எப்படி எடுத்தாங்க, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம், இல்லை இது கேஜிஎஃப் எடுக்கப்பட்ட காலம் வேற, தங்கலான் காலம் வேற அப்படின்லாம் பேசுறாங்க. அதுக்கு இதுக்குமான தொடர்பு என்ன?
இல்ல, கேஜிஎஃப் வந்து சுத்தமா நீங்க பாத்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்களை அவங்க அடிமைப்படுத்தி வச்சுக்கிற மாதிரியும், அதுக்கப்புறம் மீட்டு வந்த உடனே ஹெலிகாப்டர்ல போற மாதிரி எல்லாம் காட்டுவாங்க. அப்ப அது என்னன்னா இப்ப ஏதோ கேஜிஎஃப்ல அந்த மாதிரி ஒண்ணு நடந்துட்டு இருக்க மாதிரி அந்த மக்களை நான் மீட்கிற மாதிரியும் தான் அதனுடைய கதையா இருக்கட்டும், இல்ல அதனுடைய திரைக்கதை போற விதமே அதுவா தான் இருக்கும்.
ம்.
நீங்க பாத்தீங்கன்னா அதான் தெரியும். ஆனா கேஜிஎஃப் காட்டுறது மட்டும் எப்படி காட்டுவாங்க, நல்லா கருப்பா இருக்க மாதிரி, அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் குளிக்காத மாதிரி, அப்படி அப்படி ஒரு நரேட்டிவ் இவங்க செட் பண்றாங்க. இங்க இருக்கவங்க இப்படி, இங்க இருக்கவங்க இந்த மாதிரி இருந்துட்டு இருக்காங்க, இவ்வளவு இது பண்ணிட்டு.
ம்.
ஆனா அதுக்கு வெளியே போயிட்டு பாத்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுவார், ஹெலிகாப்டர்ல போயிட்டு டைரக்டா ஒரு நாடாளுமன்றத்துக்குள்ளே போயிட்டு சுடுவாரு.
ஆமா.
சரிங்களா? நாடாளுமன்றத்துக்குள்ளே போயிட்டு ஒருத்தர் சுட முடியுமா?
இல்ல அது ஒண்ணு.
அப்ப
இப்ப அதுல கேஜிஎஃப்ல காட்டப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து சுதந்திரத்திற்கு அப்புறம் தான். ஏன்னா ஆ, இந்திய அரசாங்கம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு.
அதுதான் இல்ல இல்ல சுதந்திரத்திற்கு அப்புறம் அப்படின்றது கூட எப்படின்னா, அப்ப வந்து அந்த அளவுக்கான ஹெலிகாப்டர் வசதியோ இதுவெல்லாம் அவங்க காட்டியிருக்கக்கூடிய, அதாவது நீங்க திரைக்கதையை பார்க்கும் பொழுது இல்ல ஒரு படத்தை பார்க்கும் பொழுது அதனுடைய ஆஹ் விஷுவல் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் படமே.
ம்.
அப்ப அப்படின்னும் பொழுது பேசுறதை தவிர்த்து இங்க இருக்கக்கூடிய டைலாக்ஸை தவிர்த்து அவங்க எதை காட்டுறாங்க அப்படின்றது. அப்ப நீங்க உள்ள காட்டுறீங்க, அதுக்குள்ளே அவ்வளவு பெரிய ஆடம்பரமான மாளிகைகள் இருக்கு, அந்த அளவிற்கான உள்ள சொகுசான எல்லா வசதிகளும் எப்ப எல்லாம் ஏற்பட்டப்பட்டது? ரெண்டாயிரத்துகளுக்கு பிற்பட்ட பகுதிகள் தானே. இன்னும் சொல்லலாம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா இந்த ஒரு இருபது ஆண்டு காலத்துலதான் இந்த அளவிற்கான ஒரு நவீனமயமான வளர்ச்சி எல்லா இடத்துக்கும் வந்திருக்கு அப்படின்ட்டு சொல்லலாம்.
ம்.
முக்கியமா இந்தியா போன்ற நாடுகள்ல இப்பதான் அது வளர்ந்துருக்கு. நீங்க வெளிநாட்டை எடுத்துக்கிட்டா அது வேற ஒண்ணு. இப்ப இந்த இருபது ஆண்டுகள்ல மேற்கொள்ளப்பட்டதான அந்த கதை இருக்கு. இதனுடைய வரலாற்று தன்மை எல்லாம் அவங்க நிரூபிக்கல எதையுமே, சரிங்களா? இந்த அவங்க எடுத்து கேஜிஎஃப்ல. ஆனா இது அப்படி கிடையாது. இது நாங்க உண்மையாலுமே வரலாறு என்னவாக இருந்து கொண்டிருக்கிறது, உண்மையாலுமே அந்த இடத்த கோலார் தங்க வயல்ல என்ன நடந்துச்சு, அங்க எந்த அளவிற்கு மக்கள் துன்புறுத்தப்பட்டார்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியம்.
ம்.
ம்.
சரிங்களா? அப்ப
நாடாளுமன்றத்திற்குள்ள ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தான் தாக்கல் நடந்தது, உங்களுக்கு ஞாபகம் இல்லை போல. ஆமா, அது அதுல யாரும் மறுக்கல. இது வந்து திரைப்படத்தை வச்சு பேசிட்டு இருக்கிறோம்.
<laughs>
<laughs> கேஜிஎஃப் படத்துல வந்து நாடாளுமன்றத்திற்குள்ள போய்
இல்ல, நாடாளுமன்றத்துக்குள்ள ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மட்டும் தாக்குதல் நடக்கல தோழர். போன வருடம் கூட தாக்குதல் நடந்துச்சு.
ஆ, ஆமா.
உள்ள போயிட்டு வந்து
அதுவும் அது அது எப்பெல்லாம் பிஜேபி ஆட்சியில இருக்காங்களோ அப்பதான் அது நடக்குது. அத நாராயணன் மறந்துடக்கூடாது.
<laughs>
சரி ரைட்டு, அது டாபிக் வேற. இப்போ கேஜிஎஃப்ல ஒரு ம- ஒரு கூட்ட மக்களை அடிமைகளா வச்சு அந்த சுரங்கத்துல தங்கம் தோன்றதுக்காக பயன்படுத்துனாங்க இல்லையா?
ஆ.
இந்த Thangalaan ஸ்டோரியுமே கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கு. ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து அஹ், குழி தோண்டி தங்கத்தை கண்டுபிடிக்கிற இடத்துல இருக்கிறாங்க. வெள்ளைக்காரனுக்கும் இந்த மக்களுக்கும் இடையில ஒருத்தன் இருக்கான். அதுவும் தெளிவா அந்த படத்துல தெரியுது. அஹ் அப்புறம் விக்ரம் வந்து அந்த குரூப் ஆஃப் பீப்புளுக்கு வந்து ஒரு காவலாளி மாதிரி தெரியுது. இல்ல அவங்க ஏதோ ஒண்ணு போய் வேலை கொடுக்குற மாதிரி கேட்டு ஏமாந்து போய் மாட்டிக்கிட்ட மாதிரியும் அதுல தெரியுது. அதே கதை தான் கேஜிஎஃப்லயும் எடுத்திருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, கேஜிஎஃபோட காப்பி, கேஜிஎஃபோட வேற வெர்ஷனு அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க ஆல்ரெடி.
இல்ல, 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 இல்ல. அதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்ல, இல்ல. அதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்ல அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். அது எப்படின்னா, அது ஒரு ஹீரோயிசம் சார்ந்த கதை.
ம்.
சரிங்களா? அது என்னன்னா, அது ஒரு அ ஒரு தனி நபராக நின்று நான் மட்டும் தான் வந்து எதிர்ப்பேன். நான் ஒரே ஆளே போதும் எல்லாரையும் அடிச்சு நொறுக்குறதுக்கு. இந்த மக்களினுடைய ஆதரவு தேவையில்ல. எந்த இடத்தையுமே அந்த மக்கள் சண்டை போட மாட்டாங்க. அந்த மக்கள் வந்து உத்வேகம் குடுப்பாங்க. சைட்ல இருந்து இது பண்ணுவாங்க. ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுவாங்க. அதுக்கு பின்னாடி அம்மா ஸ்டோரி அது இதுன்னு இருக்கும். சென்டிமென்டல் அது ஓகே. ஆனா ஒரு தனி நபராக இருந்து இது பண்ற மாரி இருக்கும். ஆனா இந்த இது அப்படி கிடையாது. இது ஒரு கூட்ட மக்களினுடைய இல்ல ஒரு சாராரினுடைய ஒட்டுமொத்தமான ஒரு போர்க்களமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதுவும் இதுல வழிநடத்தி செல்பவராக தலைவர் முன்னிறுத்தப்படுகிறார்.
ம்.
இப்ப விக்ரம் இதுல வந்து ஹீரோவா இல்லையா அப்படின்னு கேட்டா, இதுல ஹீரோயிசம் இருக்கும். எந்த ஒரு படத்திலயும் அதாவது வணிக ரீதியிலான சினிமாக்கள் எல்லாமே ஒரு சில காம்ப்ரமைஸ் பண்ணி தான் எடுக்கப்படணும். அப்ப அப்படி பார்க்கும்பொழுது இந்த Thangalaan அப்படின்றத நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், காவல்காரன் அப்படின்ற அடிப்படையில இருந்து கொண்டிருக்கும். அது வந்து அதை குறிக்கிறதுக்கான சொல்லுதான் அப்படின்ட்டு.
ம்.
அப்ப அதற்கான அந்த ஊருக்கான காவல்காரனாக இல்ல அந்த ஊருக்கான ஒரு பாதுகாவலனாக விக்ரம் அவர்கள் இருந்து கொண்டிருப்பார். இன்னும் சொல்லணும்னா அதை வழிநடத்தி செல்பவராக அவர் தான் பேசுவார். சரிங்களா?
ம். ம்.
அதனால அந்த டயலாக்லாம் வேற இப்ப ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்கு.
ஆமா.
ம்.
ஆ, நல்ல டயலாக் அது. என்னது?
சாவுக்கு பயந்தவன்
ஆமா, சாவுக்கு துணிஞ்சாதான் வாழ முடியும்.
வாழ முடியும்.
வே- வேற லெவல். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன பஞ்ச் டயலாக் வந்து எப்படி அசுரன் படத்துல வெற்றிமாறன் வச்சிருப்பார் இல்லையா? அஹ் நம்மகிட்ட கார்டு இருந்தா எடுத்துக்குவாங்க, காசு இருந்தா புடுங்கிடுவாங்க, படிப்பை மட்டும் விட்டுறாத அப்படிங்கிற மாதிரி இருக்கிறப்ப இந்த அதான் இப்போ கேஜிஎஃப்ல வந்து ஒருத்தன் வெளியில இருந்து வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் மனசுல ஒரு நம்பிக்கையை விதைக்கணும், ஒரு தைரியத்தை கொடுக்குற மாதிரி இருக்கு. இந்த படத்துல இந்த மக்கள்ல இருக்கக்கூடிய ஒருத்தரே துணிஞ்சு எந்திரிச்சு வந்து அதற்கான
ஆஹ் தோழர், நீங்க சொன்ன பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான point.
<clears throat> ம்.
எப்பயுமே இங்க இருக்கக்கூடிய மக்களுக்காக நாங்க பாடுபடுறோம். அது இன்னை வரைக்கும் நான் சொல்றது. அதாவது இன்னை வரைக்குமான ஒரு நரேட்டிவ் இங்க எப்படி செட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, நாங்க அதாவது இங்க இருக்கக்கூடிய மக்கள் நலிவடைகிறாங்க இல்ல ஒடுக்கப்படுறாங்கன்னா வெளியில இருந்து ஒருத்தன் வந்து காப்பாத்தணும், இல்ல அந்த மக்கள் காப்பாத்தினாதான் வந்து உண்டு அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கக்கூடியதான் இப்ப தலித் தரப்பினுடைய விமர்சனமா இருந்திருக்கு.
ம், ம். ம்.
நான் சொல்றது இப்ப படத்தை தவிர்த்து ஒட்டுமொத்த எழுத்தாளர்கள் மத்தியில இருக்கக்கூடிய விமர்சனங்கள் சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா?
ம். ம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏன் யாரோ ஒருத்தவங்க வந்து உங்களை காப்பாத்தணும்னு யோசிக்கிறீங்க, இல்ல ஏன் யாரோ ஒருத்தவங்க வந்து எங்களை தூக்கி விடணும் அப்படின்ட்டு நினைக்கிறீங்க, சரிங்களா?
ம்.
இன்னும் நீங்க இந்த ஆம்ஸ்ட்ராங் நடுவுல ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பேச்சு கூட அவர் வந்து பேசியிருப்பாரு. எப்படின்னா, நான் வந்து போயிட்டு சாப்பிடுவேன் தோழர், நான் வந்து நல்லா பேசுவேன் தோழர், நான் உங்க வீட்டுக்கெல்லாம் போவேன் தோழர் அப்படின்னு சொல்றல, நீ வெளியே வந்து சொல்ற பாத்தியா அதுதான் சாதி அப்படின்ற. நான் நல்லா சாப்பிடுவேன், ஏன்னா ஒன்னா உட்காந்து சாப்பிடுறது நீ ஏன்டா வெளியே வந்து சொல்ற?
ம்.
அப்ப அது உனக்கு ஒரு பெருமையா படுதுன்னா அப்ப நீ அந்த பெருமையை உணர்றன்னு அர்த்தம்ல, அப்ப நீ அதை ஐடென்டிஃபை பண்றன்னு அர்த்தம்ல.
ம்.
நான் வந்து உன் கூட சரிசமமா உட்காந்து சாப்பிடுறேன், நான் வந்து உன் கூட சரிசமமா பழகுறேன், அப்ப நான் நான் இருக்குல்ல, அப்ப நீ யாருன்றத நீ ஐடென்டிஃபை பண்றன்னு தானே அர்த்தம் அந்த இடத்த உளவியல் ரீதியா.
ம். கரெக்ட்.
இப்ப நான்லாம் உன் கூட இருக்கேன், நான்லாம் உன் கூட பழகுறேன் அப்படின்றது ஒரு சாதிய ரீதியிலான பார்வைதான். இப்ப இது தலித் தரப்பு கிட்ட தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது.
ம்.
அதுதான் இப்ப ஸ்டாலின் ராஜாங்கம் போன்றவர்கள் எல்லாம் முன்வைக்கக்கூடிய தரப்பு அவங்களுடைய வாதம் என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய மக்களும் நீங்க வரலாற்று ரீதியா எடுத்து பார்க்கும்பொழுது மிகப்பெரிய ஒரு போராட்டங்கள்ல முன்னெடுத்திருக்காங்க, சரிங்களா?
ம், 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 ம்.
இங்க இருக்கக்கூடிய சுதந்திரத்துக்காக போராடி இருக்காங்க. அவர்களும் பல்வேறு விஷயங்கள்ல ஒரு முன்னிலை அறிவாளியாக இருந்திருக்கிறார்கள். நீங்க ஒட்டுமொத்தமா தலித் தரப்ப படிக்கல அப்படின்னு சொல்ல முடியாது. இப்ப நான் சொன்ன அயோத்திதாசர் பண்டிதரை நான் முதல்ல சொல்லியிருப்பேன்.
ம்.
அவரு ஆஹ் ஒரு பைசா தமிழன், பறையன் அப்படின்ட்டு அவரு இதழே போட்டாரு, சரிங்களா?
ம். ம்.
திராவிடன் அப்படின்ற முக்கியமான இதழ்களை வெளியிட்டாரு. அந்த இதழ்களின் வாயிலாக எப்படி வந்து நீங்க எங்களுக்கான இடஒதுக்கீடை கொடுக்கணும், எப்படி நீங்க எங்களை வந்து வழி நடத்தணும், எப்படி நாங்க வந்து ஒரு ஆளுகைக்கு உட்படணும் அப்படின்ட்டு பல்வேறு விதமான கோரிக்கைகளை முன் வச்சாரு.
ம்.
அப்ப அவங்க சொல்றது என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, நாங்களும் வரலாற்று ரீதியா எடுத்து பார்த்தா அறிவு சார்ந்தவர்களாக இருந்திருக்கோம்.
<clears throat>
ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா எங்களை திரும்ப திரும்ப ஒடுக்கிக்கிட்டே இருக்கீங்க, திரும்ப திரும்ப அழுத்திக்கிட்டே இருக்கீங்க அப்படின்ட்டு அவங்க முன்வைக்கிறாங்க.
ம்.
இப்ப அதன் வாயிலாக தான் நீங்க Thangalaan பார்த்தா நல்லா தெரிஞ்சிருக்கும். நீங்க சொன்ன அந்த டிஃபரன்சியேஷன் சொல்றேன். கேஜிஎஃப்ல என்ன பண்றாங்க, வெளியில இருந்து ஒருத்தன் வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களை காப்பாத்துறான், வெளியில இருந்து ஒருத்தன் வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களுக்காக எதிராக போராடி அவனை வெற்றி பெறான், சரிங்களா? ஆனா இங்க அப்படி இல்ல, நீ என்ன ஒடுக்குறன்னா நானே உன்னை எதிர்க்கிறேன், ஏன் வெளியில இருந்து ஒருத்தன் வரணும், ஏன் நான் அதுக்கு பத்தாதா, அப்ப அவன் தான் ஹீரோவா, அப்ப நாங்களாம் யாரு?
ம். ம். <clears throat>
அப்ப அதனுடைய நரேட்டிவ் செட் பண்றாங்க பாத்தீங்களா? அந்த இடத்த ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கதைக்களமா நீங்க இது பார்க்கலாம் இந்த Thangalaan.
கண்டிப்பா. இப்போ <clears throat> Thangalaan இப்ப தமிழ் மக்கள் இங்க இருந்து அங்க போயி பிழைப்புக்காக போனாங்களா? இல்ல ஆங்கிலேயர்களால அந்த கோல்டு மைன்ல வந்து வொர்க் பண்ணி கோல்டு எக்ஸ்ட்ராக்ட் பண்றதுக்காக இங்கிருந்து அழைத்து செல்லப்பட்டார்களா? அதற்கப்புறம் அடிமைகள் ஆக்கப்பட்டாங்களா? அதிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அது <clears throat> அது பத்தின இது வரலாறு எப்படி இருக்கு அதுல?
இல்ல ஆஹ் ரெண்டு விதமா பார்க்கலாம். ஒட்டுமொத்த தமிழர்களும் இங்கிருந்து அழைத்துட்டு போல அப்படின்றது ஒண்ணு. சரிங்களா?
ம்.
அதான் நான் சொன்னது என்னன்னா, பூர்வ குடிகளாக இருக்காங்க. இப்ப நீங்க முக்கியமா திருத்தணி போன்ற இடங்களை பாத்தீங்கன்னா, திருத்தணி நீங்க மொழிவாரி மாநிலமா பிரிக்கும் பொழுது அந்த பக்கம் போயிடும் அவங்களோட, சரிங்களா?
ம். ஆந்திரா.
ஆந்திராவோட போயிடும், ஆந்திராவோட போயிடும். அதன் பின்பு ம பொ சி தான் போராடுவார். ம பொ சிவஞானம் போராடி என்ன பண்ணுவாரு, திருத்தணி நீங்க தமிழ்நாட்டோட இணைக்கணும் அப்படின்ட்டு சொல்லுவார்.
ம். ம்.
அதே போல நீங்க இங்க தெற்குல குமரி மாவட்டங்களை எடுத்துக்கிட்டாலும் அங்க ஒரு சில குழுக்கள் அதற்காக போராடிச்சு, எங்க கேரளாவோட போனதுக்காக. சரிங்களா? இன்னுமே நீங்க அந்த பக்கத்துல எடுத்து பாத்தீங்கன்னா கேரளா பகுதிகளில் இந்த தேவிகுளம், பீர்மேடு அப்படின்ற பகுதிகள் கேரளாவோட இணைக்கப்பட்டு விட்டது.
ம்.
தேவிகுளம், பீர்மேடு அப்படின்ற. ஆனா அங்க பெரும்பான்மையாக வாழ்றவர்கள் யாரா இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழர்களாக இருந்து கொண்டிருக்கிறாங்க.
ம். ஏன் தேனி, போடி, போடிக்கு மேல சில பகுதிகளும் அப்படிதான்.
அப்ப அவங்க ஆஹ் ஆஹ் அந்த இடம் முக்கியமா வந்து கேரளாவோட பிரச்சனையா இருக்கிற பகுதிகள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தேவிகுளம், பீர்மேடு அப்படின்ற இரு பகுதிகள். இப்ப கேரளா அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க வந்து தமிழர்கள், நாங்க உங்களுக்கான அதிகாரப்பூர்வ எந்த விதமான ரேஷன் கார்டு போன்ற இதுவும் வழங்க முடியாது எங்களால.
ம்.
அதுவும் இன்னும் சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கல்வியிலேயோ இல்ல வேலை வாய்ப்புலயோ உங்களுக்கான முன்னுரிமை வழங்க முடியாது, உங்களுக்கான முதல்ல அடிப்படை உரிமையை வழங்க முடியாதுன்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா அவர்களுடைய வாழ்வாதார பகுதியா எது இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவாதான் இருந்து கொண்டிருக்கிறது.
ம். ம்.
நாங்க அங்கிருந்து வந்து மைக்ரேன் ஆயிட்டோம், நாங்க இங்கே தான் இருக்கோம். இப்ப நாங்க இருந்து பல வருஷம் ஆகி போச்சு. இப்ப ஏன் எங்களுக்கான அடையாளத்தை வழங்க மாட்டீங்கன்ட்டு அங்க இன்னும் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. சரிங்களா? எப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த செகண்ட் வரைக்கும் அங்க பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, எங்களுக்கான உரிமைகளை பேசுங்க, இது பண்ணுங்க அப்படின்ட்டு.
ம்.
இப்ப அதே போலதான் கேஜிஎஃப். கேஜிஎஃப் என்னன்னா இங்கிருந்து மைக்ரேன் ஆனவங்க மட்டும் கிடையாது, அங்கேயே வந்து இருந்தவங்க.
ம்.
இப்ப எப்படி திருத்தணி வந்து நான் ஆந்திராவோட போச்சுன்னு சொன்னேன், அதை மீட்டு இருந்திருந்தாங்கல்ல, அதே போல கேஜிஎஃப்லயே ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள்.
ம்.
அது இப்ப நீங்க எப்ப தொடர் நீங்க மொழிவாரி மாநிலம் பிரிச்சீங்க?
ம்.
சுதந்திரத்துக்கு பின்பு தானே பிரிக்கிறீங்க.
ஆமா.
சரிங்களா? அதுவும் நீங்க எப்ப இப்ப இப்ப லாஸ்டா வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் நீங்க ஆந்திராவையும் தெலுங்கானாவையுமே பிரிக்கிறீங்க. இப்ப அதுக்கு முன்னாடி ஆந்திர பிரதேசம் தானே இருந்துச்சு.
ம்.
சரிங்களா? இந்த இந்த ஒரு இது இருக்கு பாத்தீங்களா? அப்ப அதுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க ஒட்டுமொத்தவர்களாக இருந்தாங்க. இப்ப நீங்க பிரிக்கிறது மூலமா நான் இல்ல நீ தெலுங்கானா, நான் இப்போதைக்கு ஆந்திரா, அப்ப நீ வேற நான் வேற அப்படின்றது ஆயிடுதுல்ல.
ம். கண்டிப்பா.
இப்ப ஒரே ஆஹ் ஒரே இப்ப நம்ம ஜெனரேஷன்லயே அதை நம்ம பாக்குறோம். அப்ப அப்படின்னும் பொழுது அங்கேயே வாழ்ந்திருந்த மக்களும் இருந்து கொண்டிருந்தார்கள். அதே நேரத்துல ஆங்கிலேயர்கள் அந்த இடத்த கைப்பற்றி அவங்க தங்கத்தை தோன்றாங்க. இப்ப எந்த ஒரு தொழிலாளர் சம்பந்தமான, இப்ப சென்னைக்கு எப்படி அதிகப்படியான மக்கள் இருக்காங்க, சென்னையில எப்படி ஒரு கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் இருக்காங்கன்னா, இங்க தொழில் வசதி தொழில் வசதி அதிகமா இருக்கு, ஐடி கம்பெனிஸ் அதிகமா இருக்கு, வேலை வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
ம்.
அப்ப தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பல்வேறு விதமான மாவட்டங்களை சேர்ந்தவங்க எல்லாம் இங்க குடிபெயர்றாங்க. அதனாலதான் சென்னையினுடைய மக்கள் தொகை அதிகமா இருக்காது.
ம்.
சென்னை மட்டும் இல்ல, நீங்க திருச்சி எடுத்துக்கிட்டாலும், கோயம்புத்தூர் எடுத்துக்கிட்டாலும், இல்ல மதுரை போன்ற இடத்துல எடுத்துக்கிட்டாலும் நகர பையங்கள்ல ஏன் அதிகப்படியான குடியிருப்புகளோ இல்ல வாழ்வாதாரம் சார்ந்த ஆட்களோ அதிகமா இருக்காங்கன்னா அந்த இடத்துல வேலை வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
ம்.
அதே போலதான் நீங்க கேஜிஎஃப்யும். இப்ப கேஜிஎஃப்ல தங்கம் தோன்றாங்க, அது மிகப்பெரிய ஒரு வேலை வாய்ப்பு. நீங்க அந்த இடத்த பாத்தீங்கன்னா அந்த காலத்துல பாத்தீங்கன்னா என்ன வேலை, விவசாயம் பண்றது ஒரு வேலை, அதுதான் பெரும்பான்மையான வேலையா இருந்து கொண்டிருக்கிறது.
ஆமா.
அதை தவிர்த்து ஒண்ணும் இல்ல. அப்பெல்லாம் நீங்க தொழில் புரட்சி எல்லாம் பார்க்கவே முடியாது. சரிங்களா? தொழில் புரட்சி அங்க நடந்துட்டு இருந்துச்சு, எங்க ரஷ்யாவில் நடந்துட்டு இருந்துச்சு. இங்க அந்த அளவுக்கு ஆஹ் ஆஹ் இங்க அதிகப்படியான அதுவான எது, அதாவது ஆங்கிலேயர்கள் வந்த பிறகுதான் நமக்கு எல்லாமே வருது.
ரஷ்யா, யூரோப்பியன் யூனியன்.
நீங்க தண்டவாளம் போடுறதுல இருந்து ட்ரெயின் விடுறதுல இருந்து பஸ் விடுறதுல இருந்து எல்லாம் எப்போ வருது?
ம்.
ஆங்கிலேயர்கள் வந்த பிறகுதான் வருது. அப்ப இங்க அவங்க ஒரு தங்கத்தை தோன்றது அது போன்ற இதுகளை கொண்டு வராங்க, அதற்கான தீவிர பணியில் ஈடுபடுறாங்க.
ம்.
அப்ப அதிகப்படியா இங்க இருக்கக்கூடிய வட வட ஆற்காடு மாவட்டத்தை சார்ந்தவர்களும் மைக்ரேட் ஆகி போறாங்க. அங்க இருக்கவங்களும் ஏற்கனவே இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்ப இருவேறு மக்களும் அங்க இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
ஆஹ் இல்ல இங்க இருந்து தான் போனாங்க, அவங்க தமிழ்நாட்டுல இருந்து தான் போனாங்க, அதனால வந்து இந்த பகுதி அவர்களுடைய பூர்வ குடி இல்ல அப்படின்ட்டு நம்மளால சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
அங்கேயேதான் இருக்காங்க, இங்க இருந்து வரல அப்படின்ட்டு ஒட்டுமொத்தமாவும் நம்மளால மறுக்க முடியாது. அப்ப அங்க இருக்கவங்க யாரா இருக்காங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம்.
ம்.
அங்க இருக்கவங்க அதிகப்படியானவர் யாரா இருக்காங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய தலித் தரப்பா தான் இருந்து கொண்டிருக்கிறாங்க.
ம்.
அவர்களுடைய வாழ்வாதார பிரச்சனையாக தான் இந்த கேஜிஎஃப் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அங்க அவர்கள் அனுபவிச்ச இன்னல்கள் என்னவாக இருந்து கொண்டிருக்கிறது, பிரிட்டிஷார் அவர்களை வந்து எப்படி வந்து அடக்குமுறைக்கு ஆளாக்குனாங்க, இன்னும் சொல்லணும்னா ஒருவேளை தங்கத்தை தோண்டி எடுக்கணும் அப்படின்ற நிர்பந்தத்திற்கு உட்பட்டிருக்கலாம்.
ம். ம்.
ஆஹ் இப்ப இது போன்ற பல்வேறு விஷயங்கள் பார்க்கப்படுகிறது தோழர்.
புரியுது. கண்டிப்பா தோழா, தொடர்ந்து பேசுவோம். அடுத்து அதுல என்ன அப்டேட் வருதுன்னு மூவி பார்த்ததுக்கு அப்புறம் இன்னும் தெளிவா விரிவா பேசலாம். நன்றி தோழா.
நன்றி நன்றி.